N M M S வினாத்தாள் ஆண்டு இரண்டாயிரத்தி பதினேழு. இன்னைக்கு நம்ம சாட் பகுதியில் இருக்கக்கூடிய வினா எண் நூற்றி இருபத்தி ஒன்னுல இருந்து நூற்றி ஐம்பது வரையிலான விளக்கங்களையும் விடைகளையும் பார்க்கலாம். வினா எண் நூற்றி இருபத்தி ஒன்னு. ஒரு சென்ட் ஈக்குவல் டு டேஷ் சதுர அடி. சென்ட் அப்படிங்கிறது விளை நிலங்களை அளக்கக்கூடிய ஒரு அளவு. ஒரு சென்ட் அப்படிங்கிறது நானூற்றி முப்பத்தி அஞ்சு புள்ளி ஆறு ஜீரோ சதுர அடியா இருக்கும். அதுவே அஞ்சு புள்ளி அஞ்சு சென்ட் அப்படிங்கிறது ஒரு கிரவுண்டு. இதுக்கான சதுர அடி அலகுகள் எவ்வளோனா ரெண்டாயிரத்தி நானூறா இருக்கும். அப்ப நீங்க ரெண்டாயிரத்தி நானூறு அப்படிங்கிறத பார்த்து குழப்பம் அடையக்கூடாது. ஒரு சென்ட் அப்படிங்கிறது நானூற்றி முப்பத்தி அஞ்சு புள்ளி ஆறு ஜீரோ சதுர அடி தான். அப்ப ஆப்ஷன் டி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் நூற்றி இருபத்தி இரண்டு. கீழ்கண்டவற்றில் எது கனிம அமிலம் இல்லை? அமிலங்கள் கனிம அமிலம், கரிம அமிலம்னு ரெண்டு வகைப்படும். அதாவது organic acid, inorganic acid. Organic acid அப்படின்னா இயற்கையிலிருந்து கிடைக்கிறது, அதாவது விலங்குகள் மற்றும் தாவரங்கள்ல இருந்து பெறப்படுறது தான் கரிம அமிலம், அதாவது ஆர்கானிக் ஆசிட். இந்த ஆர்கானிக் ஆசிட்ல கார்பன் இருக்கும். கனிம அமிலம் அப்படின்னா செயற்கையா மனிதனால தொழிற்சாலைகள்ல உருவாக்கப்படுறது, ஒரு தனிமத்திலிருந்து பிரித்தெடுக்கப்படுறது தான் கனிம அமிலம், அதாவது இன்ஆர்கானிக் ஆசிட். இதுல கார்பன் இருக்காது. இங்க கொடுத்திருக்கிறதெல்லாம் பாருங்க. ஆப்ஷன் ஏழு கொடுத்திருக்க H C L அப்படின்னா ஹைட்ரோகுளோரிக் ஆசிட், அதாவது ஹைட்ரோகுளோரிக் அமிலம். இது ஒரு கனிம அமிலம் தான், செயற்கையா மனிதனால உருவாக்கப்படுறது. அப்ப இது விடையா இருக்க வாய்ப்பில்லை. ஆப்ஷன் சி பாருங்க, H N O three nitric அமிலம். நைட்ரிக் அமிலம் அப்படிங்கிறதுலயும் கார்பன் கிடையாது. இதுவும் ஒரு கனிம அமிலம் தான், மனிதனால உருவாக்கப்படக்கூடிய ஒரு இன்ஆர்கானிக் ஆசிட். அப்ப இது விடையா இருக்க வாய்ப்பில்லை. அடுத்தது ஆப்ஷன் டி பாருங்க, H two S O four இது சல்பியூரிக் ஆசிட். இதுலயும் கார்பன் கிடையாது. இதுவும் ஒரு கனிம அமிலம் தான். அப்ப இது விடையா இருக்க வாய்ப்பில்லை. ஆப்ஷன் பி பாருங்க, C H three C O O H இது அசிட்டிக் அமிலம். வினிகர்லையும் இல்லனா சில பழ வகைகள்லையும் இந்த அமிலத்தை நம்ம பார்க்க முடியும். இதுல கார்பன் இருக்கு, அதனால இது ஒரு கரிம அமிலம். அப்ப இங்க கனிம அமிலம் அல்லாதது ஆப்ஷன் பில கொடுத்திருக்க அசிட்டிக் அமிலம் தான். அப்ப ஆப்ஷன் பி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.
வினா எண் நூற்றி இருபத்தி மூன்று. நீர், ஆக்சிஜன் மற்றும் சர்க்கரை ஆகியவற்றின் மூலக்கூறுகளுக்கு இடையே உள்ள கவர்ச்சி விசை ஏறு வரிசையில் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. அவற்றில் சரியானதை தேர்ந்தெடுக்கவும். நீர் அப்படின்னா திரவ பொருள், ஆக்சிஜன் வாயு, சர்க்கரைங்கிறது திடப்பொருள். நமக்கு ஏற்கனவே தெரியும், திடப்பொருள்ல மூலக்கூறுகளோட கவர்ச்சி விசை அதிகமா இருக்கனாலதான் திடப்பொருள்கள் ரொம்பவே இறுக்கமா காணப்படுது. அதுக்கு நம்மளா எந்த விசையும் கொடுக்காம அது நகராது. அதே நேரத்துல திரவத்துல மூலக்கூறுகளோட கவர்ச்சி விசை திண்மத்தை விட கம்மியாதான் இருக்கும். நம்ம தண்ணியை கீழே விட்டா போதும், அது சீக்கிரமா வேற ஒரு இடத்துக்கு பாய்ந்து போயிரும். இதுக்கு காரணம் அந்த மூலக்கூறுகளுக்கு இடையே உள்ள கவர்ச்சி விசை கம்மியா இருக்கனாலதான். அதே மாதிரி வாயுக்கு திரவத்தை விட கம்மியான மூலக்கூறுகளுக்கு இடையேயான கவர்ச்சி விசை தான் இருக்கும். அதன் காரணமா தான் வாயுக்கள் நம்ம எந்தவித விசையுமே கொடுக்காம எல்லா இடங்கள்லயுமே பரவுது. அப்ப மூலக்கூறுகளுக்கு இடையேயான கவர்ச்சி விசை வாயுக்கள்ல தான் ரொம்ப கம்மி. அப்ப ஆக்சிஜன்ல கம்மி, அதை விட கொஞ்சம் அதிகம் திரவ பொருளான நீர்ல இருக்கும், மிகவும் அதிகமா திண்ம பொருளான சர்க்கரையில இருக்கும். அப்ப ஏறுவரிசை ஆக்சிஜன், நீர், சர்க்கரை. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் நூற்றி இருபத்தி நான்கு. நீரில் ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜனின் நிறை விகிதம் என்ன? தண்ணியில ஹைட்ரஜன் அணுவோட நிறை ஒரு கிராம் பை மோலா இருக்கும். அதே நேரத்துல ஆக்சிஜன் அணுவோட நிறை பதினாறு கிராம் பை மோலா இருக்கும். நீர்னா ஹெச் டூ ஓ. அப்ப ரெண்டு ஹைட்ரஜன் அங்க இருந்ததுன்னா ஒரு ஹைட்ரஜனுக்கு ஒரு கிராம் பை மோல்னா ரெண்டு ஹைட்ரஜனுக்கு ரெண்டு கிராமா மாறிடும். அதே நேரத்துல ஒரு ஆக்சிஜன்னா அது பதினாறு கிராம். அப்ப ரெண்டு ஈஸ்ட் பதினாறுன்னு இருக்கும். இதை சுருக்கிட்டோம்னா ஒன்னு ஈஸ்ட் எட்டா நமக்கு கிடைச்சிரும். இந்த நிறை விகிதம் எங்க இருக்க தண்ணியை எடுத்துக்கிட்டாலுமே மாறாது. உதாரணத்துக்கு மழை நீரா இருக்கட்டும், ஆறு, குளம், ஏரி, கடல், எங்கிருந்து வரக்கூடிய நீரா இருந்தாலும் இந்த ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன் அணுக்களோட நிறை விகிதம் மாறவே மாறாது. இந்த மாறாம இருக்கிற நிறை விகிதங்களை தான் ஜோசப் ப்ரௌஸ்ட் அப்படிங்கிறவரு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தி ஏழுல மாறா விகித விதி அப்படின்னு சொன்னாரு. இதுக்கு இங்கிலீஷ்ல லா ஆஃப் டெஃபினட் ப்ரொபோர்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ஆப்ஷன் பி ஒன்னு is to எட்டு தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.
வினா எண் நூற்றி இருபத்தி ஐந்து. எக்ஸ் என்பது இரும்பு துகளும் சல்பரும் சேர்ந்த கலவையாகும். ஒய் என்பது எக்ஸ் என்ற கலவையை சூடுபடுத்தி பெறப்பட்ட பொருளாகும். எக்ஸ் மற்றும் ஒய்யின் அருகே நாம் ஒரு காந்த துண்டை வைக்கும் போது அறியப்படுவது. பொதுவாவே இரும்பு அப்படிங்கிறது காந்தத்தால ஈர்க்கப்படக்கூடிய ஒரு உலோகம், அதாவது மெட்டல். ஆனா சல்பர் அப்படிங்கிறது ஒரு அலோகம், இது காந்தத்தால ஈர்க்கப்படாது. எக்ஸ் அப்படிங்கிறது இரும்பு துகளும் சல்பரும் சேர்ந்த கலவை. இதை நம்ம சூடுபடுத்தணும்னா நமக்கு ஒய் கிடைக்குது. சூடுபடுத்தும் போது அந்த இரும்பு துகளும் சல்பரும் சேர்ந்து வேதி வினைக்கு உட்பட்டு கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகி ஒரு சேர்மமா இரும்பு சல்பைடா மாறிடும். இரும்பு சல்பைடா மாறினதுக்கு அப்புறமா என்ன நடக்கும்னா, அதுல இருந்து நம்மளால இரும்பையோ சல்பைடையோ காந்தத்தின் மூலமா தனியா பிரிச்சு எடுக்க முடியாது. ஆனா இது ரெண்டையும் சும்மா கலந்து மட்டும் வச்சிருந்தோம்னா அதுல இருந்து இரும்பு துகளை நம்மளால எடுக்க முடியும். அப்ப எக்ஸ் அப்படிங்கிறது அது ரெண்டும் வினை புரியறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு கலவை. இதுல இருந்து நம்மளால காந்தத்தை பயன்படுத்தி இரும்பு துகளை எடுக்க முடியும். ஆனா சூடுபடுத்தினதுக்கு அப்புறமா கிடைக்கக்கூடிய அந்த வேதி வினைக்கு உட்பட்ட ஒய் அப்படிங்கிற சேர்மத்திலிருந்து நம்மளால இரும்பு துகளை பிரிக்க முடியாது. ஏன்னா அது காந்தத்தால கவரப்படாது. அப்ப இங்க ஆப்ஷன் பில கொடுத்திருக்க எக்ஸ் கவரப்படுகிறது, ஒய் கவரப்படவில்லை அப்படிங்கிறது தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் நூற்றி இருபத்தி ஆறு. மெக்னீசிய பால்மம் கீழ்கண்ட எத்துறையில் பயன்படுத்தப்படுகிறது? இதை இங்கிலீஷ்ல மில்க் ஆஃப் மெக்னீசியா அப்படின்னு சொல்லுவாங்க. மெக்னீசியம் ஹைட்ராக்சைடுக்கு தான் இந்த பேரு. வயிற்றுல செரிமான நொதி, அதாவது ஹைட்ரோகுளோரிக் அமிலம் நமக்கு சுரக்கும் இல்லையா, இந்த அமிலம் தான் நம்ம சாப்பிடுற சாப்பாடு செரிமானம் அடைய நமக்கு உதவி செய்யுது. சில நேரங்கள்ல இந்த செரிமான நொதி அதிகமா சுரக்கிறதுனால நமக்கு வயிற்று வலி, செரிமானமின்மையெல்லாம் ஏற்படும். இததான் நம்ம அசிடிட்டி அப்படின்னு சொல்லுவோம். இந்த அமிலத்தன்மையை நடுநிலையாக்க ஒரு கார பொருளை நம்ம சேர்க்கணும். அதுதான் இந்த மெக்னீசிய பால்மம், அதாவது மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு. அப்போ நம்ம வயிற்று வலியை குணப்படுத்துற மருந்தாதான் இந்த மில்க் ஆஃப் மெக்னீசியா, அதாவது மெக்னீசிய பால்மம் உதவி செய்யுது. அப்ப இது மருத்துவ துறையில தான் பயன்படுது. அப்ப ஆப்ஷன் டி மருந்து தயாரிக்கும் தொழிற்சாலை தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.
வினா எண் நூற்றி இருபத்தி ஏழு. இரும்பு துருப்பிடித்தலின் போது பழுப்பு நிற துருவின் வேதியியல் வாய்ப்பாடு என்ன? இரும்பு துருப்பிடிக்கிறது அப்படின்னா இரும்பு காற்றில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் மற்றும் ஈரப்பதத்தோட வினை புரிந்து ஃபெர்ரிக் ஆக்சைடா மாறுறதை தான் நம்ம இரும்பு துருப்பிடித்தல்னு சொல்றோம். இந்த இரும்பு துருவை நீரேறிய இரும்பு, அதாவது ஹைட்ரேட்டட் ஃபெரிக் ஆக்சைடுன்னு சொல்லுவாங்க. இதுக்கான வேதியியல் வாய்ப்பாடு எப்படி இருக்கும்னா, இரும்பு அப்படிங்கிறதுக்கு நாலு எஃப்இ, ஆக்சிஜன்னா மூணு ஓ டூ பிளஸ் அந்த ஈரப்பதம் நீர் தானே, அந்த நீருக்கு பதிலாக ஹெச் டூ ஓன்னு இருக்கும். துருப்பிடிச்சதுன்னா நமக்கு two F E two O three H two O அப்படின்னு அந்த இரும்பு கிடைக்கும். ஆனா எல்லா நேரங்கள்லயுமே அந்த துருப்பிடிச்ச இரும்புல நீர் இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அந்த நீர் உலர்ந்துரும். அப்ப வெறும் ஃபெர்ரிக் ஆக்சைடு மட்டும்தான் நமக்கு அந்த இரும்புக்கு மேல இருக்கும். அதோட வாய்ப்பாடு F E two O three. அப்ப ஆப்ஷன் பி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் நூற்றி இருபத்தி எட்டு. நவீன அணுக்கொள்கையை வெளியிட்டவர் யார்? நவீன அணுக்கொள்கை அப்படின்னா என்னன்னா, ஒரே வகை அணுக்களான ஆனவை தான் தனிமம். அதாவது எந்த ஒரு தனிமத்தை நம்ம எடுத்துக்கிட்டாலும் அதுல இருக்க எல்லா அணுக்களுமே ஒரே மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் நவீன அணுக்கொள்கை. இதை வெளியிட்டவர் ஜான் டால்டன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பள்ளி ஆசிரியர். இவரு பல்வேறு ஆய்வுகளை மேற்கொண்டு ஆயிரத்தி எட்நூற்றி மூணுல இருந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஏழு வரைக்கும் வெளியிடப்பட்ட தன்னோட கருத்துக்கள்ல இந்த நவீன அணுக்கொள்கையமும் வெளியிட்டாரு. அப்ப ஆப்ஷன் பி ஜான் டால்டன் அப்படிங்கறதா சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் நூற்றி இருபத்தி ஒன்பது. குளுக்கோஸின் மூலக்கூறு வாய்ப்பாடு. குளுக்கோஸோட மூலக்கூறு வாய்ப்பாடு C six H twelve O six. இதை நீங்க ஈஸியா சிக்ஸ் டுவெல் சிக்ஸ்ன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் நூற்றி முப்பது. எறும்பில் உள்ள அமிலத்தின் பெயர் டேஷ். நமக்கு எறும்பு கடிச்சதுன்னா அந்த எறும்புல இருக்கக்கூடிய ஃபார்மிக் அமிலம் தான் நம்ம உடம்புக்குள்ள போகும். இந்த ஃபார்மிக் அமிலம் நம்மளோட தோல்ல செலுத்தப்படுறனாலதான் நமக்கு வலி உணர்வு ஏற்படுது. இந்த வலி உணர்வை, அதாவது இந்த அமிலத்தன்மையை நடுநிலையாக்க தான் நம்ம கால்சியம் ஹைட்ராக்சைடு, அதாவது நீற்று சுண்ணாம்பு பயன்படுத்துவோம். அப்ப ஆப்ஷன் ஏ ஃபார்மிக் அமிலம் தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.
வினா எண் நூற்றி முப்பத்தி ஒன்னு. கேலமைன் என்பது டேஷ். கேலமைன் அப்படின்னா என்னன்னா ஜிங்க் கார்பனேட், அதாவது துத்தநாக கார்பனேட். எறும்பு, தேள் இந்த மாதிரி பூச்சிகளெல்லாம் நமக்கு கடிச்சதுன்னா அந்த இடத்துல இந்த துத்தநாக கார்பனேட்டை கொண்டு தேய்க்கிறது மூலமா நம்ம தோல்ல செலுத்தப்பட்ட அமிலம் நடுநிலையாக்கப்பட்டு அந்த காயம் நமக்கு குணமாயிரும். அப்ப ஆப்ஷன் டி துத்தநாக கார்பனேட் தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் நூற்றி முப்பத்தி இரண்டு. ஒரு ஆங்ஸ்ட்ராங் என்பதின் மதிப்பு. ஆங்ஸ்ட்ராங் அப்படின்னா என்னன்னா சூரியனோட ஒளி கற்றையிலிருந்து வரக்கூடிய ஒளி கதிர்களோட அலை நீளங்களை அளக்க இந்த ஆங்ஸ்ட்ராங் அப்படிங்கிற அமைப்பு பயன்படுது. மின்காந்த கதிர்வீச்சுகளோட அலை நீளங்களை அளக்கவும் இந்த ஆங்ஸ்ட்ராங்கை பயன்படுத்துறாங்க. அது மட்டும் இல்லாம அணுக்களுக்கு இடையேயான தொலைவுகளையும் இந்த ஆங்ஸ்ட்ராங்கை பயன்படுத்தி அளக்கலாம். இந்த மாதிரி ரொம்ப சின்ன மதிப்புகளை அளக்க தான் இந்த ஆங்ஸ்ட்ராங் பயன்படுது. இதுக்கு எதனால ஆங்ஸ்ட்ராங் அப்படின்னு பேரு வந்துச்சுன்னா, ஸ்வீடிஷை சார்ந்த ஒரு இயற்பியலாளர் ஆண்டர்ஸ் ஜோனஸ் ஆங்ஸ்ட்ராங் அப்படிங்கிறவரு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி எட்டுல சூரிய ஒளிக்கற்றையிலிருந்து அதோட ஒளிக்கதிர்களின் அலைநீளத்தை கண்டுபிடிக்கிற அமைப்பை கண்டுபிடிச்சாரு. அவரோட நினைவாதான் இந்த அலைநீளங்களுக்கு அலகு ஆங்ஸ்ட்ராங்ல கொடுத்திருக்காங்க. ஒரு ஆங்ஸ்ட்ராங் அப்படின்னா பத்து பில்லியன் மீட்டர்ல ஒரு மீட்டர் அப்படின்னு அர்த்தம். அதாவது ten to the power minus ten metre. அப்போ ஆப்ஷன் சி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் நூற்றி முப்பத்தி மூணு. பொறுத்துக. இங்க சில தானியங்களோட பெயர்களும் அதுக்கான அறிவியல் பெயர்களும் கொடுத்திருக்காங்க. இதை நம்ம சரியா பொருத்தணும். அரிசி அப்படின்னா ஒரைசா சட்டைவா. அப்ப முதல்ல இருக்கிறது ரெண்டாவதோட இணைஞ்சிரும். மாங்காய் அப்படின்னா மாஞ்சிஃபெரா இண்டிகா. அப்ப ரெண்டாவது மூணாவதோட இணைஞ்சிரும். மூணாவது தக்காளி. தக்காளினா லைகோபெர்சிகான் எஸ்குலண்டம். அப்ப மூணாவது நான்காவதோட இணைஞ்சிரும். நான்காவது பாருங்க உருளை. உருளைனா சொலானம் டியூபரோசம். அப்ப நான்காவது முதலாவதோட இணைஞ்சிரும். அப்ப சரியான வரிசை என்ன? ரெண்டு மூணு நாலு ஒன்னு. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.
வினா எண் நூற்றி முப்பத்தி நான்கு. சுற்றுச்சூழல் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. சுற்றுச்சூழலை பாதுகாக்க இந்திய பாராளுமன்றத்தால இந்திய அரசியலமைப்பு சட்டம் இருநூற்றி ஐம்பத்தி மூன்று பிரிவின் கீழே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல இந்த சுற்றுச்சூழல் சட்டம் இயற்றப்பட்டுச்சு. அப்போ ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் நூற்றி முப்பத்தி ஐந்து. வைரஸ் பற்றிய படிப்பிற்கு வைராலஜி என்று பெயர். அல்கே பற்றிய படிப்பிற்கு டேஷ் என்று பெயர். அல்கே அதாவது பாசிகளை பற்றி படிக்கிறதுக்கு பேரு ஃபைக்காலஜி. இத ஆல்காலஜின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த ஆல்காலஜியோட ஸ்பெல்லிங் ஏஎல் ஜிஓ எல்ஓ ஜிஒய்னு இருக்கணும். ஏஎல்ஜிஏன்னு கொடுத்திருந்தா அது தப்பு. அப்ப இங்க ஃபைக்காலஜி ஆப்ஷன் பி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் நூற்றி முப்பத்தி ஆறு. பெனிசிலியத்தை கண்டுபிடித்தவர் யார்? மருத்துவ உலக வியக்க செய்த ஒரு அதிசய மருந்து தான் இந்த பெனிசிலியம். இத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு பிரிட்டன் நாட்டை சார்ந்த அலெக்சாண்டர் பிளமிங் அப்படிங்கிறவர் கண்டுபிடிச்சாரு. இந்த பெனிசிலியம் பெனிசிலியம் கிரைசோஜெனம் அப்படின்னு சொல்லப்படுற பூஞ்சையில இருந்து தான் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. இந்த பெனிசிலியத்தோட முக்கியமான பயன்பாடுகள் டெட்டனஸ் மற்றும் டிப்தீரியா போன்ற நோய்களை குணப்படுத்துறது தான். அப்போ ஆப்ஷன் பி அலெக்சாண்டர் பிளமிங் அப்படிங்கிறது தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் நூற்றி முப்பத்தி ஏழு. மக்கி போகும் தன்மையுடைய பிளாஸ்டிக் பொருளின் வணிக பெயர் என்ன? இயற்கை நுண்ணுயிர்கள் மூலமா தயாரிக்கப்படுற முழுவதும் மக்கி போகிற தன்மையுடைய பிளாஸ்டிக் பொருளோட வணிக பெயர் ஆல்காலிஜன். இத ஹோமோபாலிமர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இதோட அறிவியல் பெயர் என்னன்னு பாத்தீங்கன்னா பாலிஹைட்ராக்சி பியூட்ரேட். இங்க ஆப்ஷன் ஏல பாலிஹைட்ராக்சி பியூட்ரேட் கொடுத்திருக்காங்க. ஆனா இது வணிக பெயர் கிடையாது, அறிவியல் பெயர். வணிக பெயர் வந்து ஆப்ஷன் பில கொடுத்திருக்க ஆல்காலிஜன். அப்போ ஆப்ஷன் பி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் நூற்றி முப்பத்தி எட்டு. பழ மரங்களிலேயே மிக நீண்ட காலம் விளைச்சல் தரும் மரம் எது? பழ மரங்கள்ல மிக நீண்ட காலம் விளைச்சல் தரக்கூடிய மரம் மாமரம். இது சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு மேல பயன் தரும். அப்ப ஆப்ஷன் பி மாதா சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.
வினா எண் நூற்றி முப்பத்தி ஒன்பது. வாய்ப்புண்ணை குணப்படுத்த டேஷ் பயன்படுகிறது. வைட்டமின் சி சத்து நிறைந்துள்ள நெல்லிக்கனிதான் வாய்ப்புண்ணை ஆற்ற மருந்தா பயன்படுது. இந்த நெல்லிக்கனியில இருக்கக்கூடிய கூட்டுப் பொருட்கள் வாய்ப்புண்ணை ஏற்படுத்தக்கூடிய பாக்டீரியா, வைரஸ், பூஞ்சை காளான் போன்ற நுண்ணுயிரிகளை எதிர்த்து போராடக்கூடியது. அதே நேரத்துல வாய்ப்புண்களுக்கான அறிகுறிகள் ஆரம்பிக்கும் போதே இந்த நெல்லிக்கனி நம்ம சாப்பிட்டோம்னா அதுல இருக்கக்கூடிய மருந்து பொருட்கள் அந்த அறிகுறிகளை குறைக்க நமக்கு உதவி செய்யும். அது மட்டும் இல்லாம ஈறுகளில் இரத்த கசிவுன்னு சொல்லக்கூடிய ஸ்கர்வி நோயை கூட நெல்லிக்கனி குணப்படுத்தும். அப்ப ஆப்ஷன் பி நெல்லி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் நூற்றி நாற்பது. உள்ளீடற்ற எலும்புகளை கொண்ட உயிரினங்கள் எது? உள்ளீடற்ற எலும்புகள்னா அந்த எலும்புகளுக்கு நடுவுல வெறும் காற்று தான் இருக்கணும், வேற எதுவுமே இருக்கக்கூடாது. இப்ப மனிதனோட எலும்பெல்லாம் பாத்துட்டீங்கன்னா நம்ம எலும்புகளுக்கு நடுவுல எலும்பு மஜ்ஜை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அதுதான் ரத்தத்தோட சிவப்பணுக்கள் வெள்ளை அணுக்கள் எல்லாம் உற்பத்தி செய்யும். ஆனா அந்த மாதிரி எதுவுமே இல்லாம உள்ளீடற்ற, அதாவது ஹாலோவா இருக்கக்கூடிய ஒரு எலும்பு கொண்ட உயிரினம் எதுன்னு கேட்டிருக்காங்க. அது எதுனா பறவைகள் தான். எதுக்காக பறவைகளுக்கு இந்த அமைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா உடல் எடை குறைவா இருந்தாதான் அது காற்றுல எளிதா பறக்க முடியும். அதனாலதான் பறவைகளோட எலும்புகள் உள்ளீடற்று காணப்படுது. அப்ப ஆப்ஷன் சி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் நூற்றி நாற்பத்தி ஒன்னு. காற்றில் டேஷ் ஆக்சிஜன் உள்ளது. நம்ம வளிமண்டலத்துல இரண்டாவது அதிகமா இருக்கக்கூடியதுதான் ஆக்சிஜன். அது இருபது புள்ளி ஒன்பது சதவீதம் இருக்கு. அப்போ ஆப்ஷன் பி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வளிமண்டலத்துல முதன்மையா காணப்படக்கூடிய தனிமம் நைட்ரஜன். அது எழுபத்தி எட்டு சதவீதம் இருக்கு. மற்ற வாயுக்கள் ஒன்னு புள்ளி ஒரு சதவீதமும் இருக்கு. Carbon dioxide, argon, hydrogen, helium, ozone போன்ற வாயுக்கள் நிரம்பி இருக்கு. வினா எண் நூற்றி நாற்பத்தி இரண்டு. தற்கொலை பைகள் என்று அழைக்கப்படும் செல் நுண்ணுறுப்பு எது? செல்லில் இருக்கக்கூடிய கழிவு பொருட்களை வெளியேற்றுற அமைப்பு தான் இந்த லைசோசோம். அது மட்டும் இல்லாம செல்லுக்கு உள்ள வரக்கூடிய அயல் பொருட்கள், அதாவது செல்லுக்கு சம்பந்தமில்லாத பொருட்கள் செல்லுல இறந்த பகுதிகளெல்லாம் சிதைக்க இந்த லைசோசோம் தான் உதவி செய்யுது.
ஒரு செல் சிதைவடையும் போது, அதாவது அது இறந்ததுக்கு அப்புறமா அதை செதைச்சு இந்த லைசோசோம் அதை ஜீரணிக்குது. இந்த மாதிரி தான் இருக்கிற செல்லை தானே ஜீரணிக்கிறனாலதான் இந்த லைசோசோம்களை தற்கொலை பைகள் அப்படின்னு சொல்றோம். அப்ப ஆப்ஷன் டி லைசோசோம் தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் நூற்றி நாற்பத்தி மூணு. ஒரு குழந்தை மரபியல் பண்புகளை பெறுவது டேஷ். ஒரு குழந்தை தாய் மற்றும் தந்தை இருவரிடத்திலிருந்துமே மரபியல் பண்புகளை பெற்றுக்கொள்ளும். அப்ப ஆப்ஷன் சி தாய் தந்தை இருவரிடமும் அப்படிங்கிறது தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் நூற்றி நாற்பத்தி நான்கு. பொறுத்துக. இங்க சில எலும்பு வகைகளும் அது எத்தனை வகைப்படும்னு கொடுத்திருக்காங்க. இதை நம்ம சரியா பொருத்தணும். முதலாவது பாருங்க, நீளமான எலும்பு. நீளமான எலும்புகள் கைகள்லையும் கால்கள்லையும் காணப்படும். இது மொத்தம் ஏழு வகைப்படும். அப்ப நீளமான எலும்பு ஏழோட இணைஞ்சிரும். அடுத்ததா குட்டையான எலும்பு. குட்டையான எலும்புகள் நம்மளோட மணிக்கட்டுலையும் முதுகெலும்போட தொடர்லையும் காணப்படும். இது மொத்தம் ஐந்து வகைப்படும். அப்போ ரெண்டாவது நான்காவதோட இணைஞ்சிரும். அடுத்தது மூணாவது பாருங்க, தட்டையான எலும்பு. தட்டையான எலும்பு அப்படிங்கிறது நம்மளோட மண்டை ஓடு, விலா எலும்புகள், தோள்பட்டை, இடுப்புகள்ல காணப்படும். இது மொத்தம் பனிரெண்டு வகைப்படும். அப்ப தட்டையான எலும்பு முதலாவதோட இணைஞ்சிரும். அடுத்ததா ஒழுங்கற்ற எலும்பு. ஒழுங்கற்ற எலும்பு அப்படிங்கிறது நம்மளோட முதுகெலும்பு, முதுகெலும்பு தொடர், கீழ்த்தாடை, அன்னம், தாழ்வான நாசிக்குழாய், நாவடி வளையெலும்பு இதுல எல்லாத்துலயுமே காணப்படும். அப்ப ஒழுங்கற்ற எலும்பு இந்த மாதிரி நான்கு வகைப்படும். அப்ப நான்காவது ரெண்டாவதோட இணைஞ்சிரும். அப்ப சரியான வரிசை என்ன? மூணு நாலு ஒன்னு ரெண்டு. ஆப்ஷன் பில இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் நூற்றி நாற்பத்தி ஐந்து. கணையத்தின் நாளமில்லா சுரப்பி லாங்கர்ஹன் திட்டுகளாகும். இவை ஆல்பா மற்றும் பீட்டா செல்களை கொண்டது. ஆல்பா செல்கள் குளுக்ககானை உற்பத்தி செய்கின்றன எனில் பீட்டா செல்கள் உற்பத்தி செய்வது எது? கணையம் பான்கிரியாஸ் அப்படிங்கிறது ஒரு நாளமில்லா சுரப்பி மற்றும் நாளமுள்ள சுரப்பி. இந்த ரெண்டு குணாதிசயங்களுமே அந்த கணையத்துக்கு இருக்கு. அதுல நாளமில்லா சுரப்பி பகுதி தான் இந்த லாங்கர்ஹென் திட்டுகள். இதுல ஆல்பா மற்றும் பீட்டா செல்கள் இருக்கும்.
இதுல ஆல்பா செல்கள் குளுக்ககான் அப்படிங்கிற ஒரு ஹார்மோனை சுரக்குது. பீட்டா செல்கள் இன்சுலின் அப்படிங்கிற ஹார்மோனை சுரக்குது. இந்த ரெண்டு ஹார்மோன்களுமே ரத்தத்துல சர்க்கரையோட அளவை கட்டுப்படுத்துது. அப்ப ஆப்ஷன் சி இன்சுலின் தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் நூற்றி நாற்பத்தி ஆறு. இந்தியாவின் கிளி என்று அழைக்கப்படுபவர் யார்? கிபி ஆயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ஐந்துல இருந்து ஆயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஏழு வரைக்கும் டெல்லி சுல்தானியத்தை ஆட்சி செய்த அடிமை வம்ச அரசரான பால்பனோட அரசவை கவிஞராயிருந்த அமீர் குஸ்ரு அப்படிங்கிறவர் தான் இந்தியாவின் கிளி அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இவருக்கு பாரசீகத்துல டூட்டி இ ஹிந்த் அப்படின்னு பேரு. அப்போ ஆப்ஷன் பி அமீர் குஸ்ரு தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் நூற்றி நாற்பத்தி ஏழு. தஞ்சாவூர் நகரத்தினை நிர்மாணித்தவர் யார்? முற்கால சோழர்கள் எல்லாருமே உறையூரை தலைநகரமா கொண்டுதான் ஆட்சி செஞ்சுட்டு வந்தாங்க. பிற்கால சோழர்களோட எழுச்சியின் போது அந்த எழுச்சிக்கு வித்திட்ட விஜயாலய சோழன் தான் தஞ்சாவூரை கைப்பற்றி அதை தன்னோட தலைநகரமா மாத்தி அந்த நகரை நிர்மாணிச்சு பிற்கால சோழர்களோட வளர்ச்சிக்கு வித்திட்டாரு. இவரு கிபி எட்நூற்றி நாற்பத்தி ஏழுல இருந்து எட்நூற்றி எழுபத்தி ஒன்று வரைக்கும் சோழ நாட்டை ஆட்சி செஞ்சாரு. இவருக்கு அப்புறமா வந்தவர் தான் முதலாம் ராஜராஜ சோழன். இவரு தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய பெரிய கோயிலை கட்டினாரு. ஆனா தஞ்சாவூரை நிர்மாணித்தது விஜயாலய சோழன் தான். அப்ப ஆப்ஷன் சி விஜயாலய சோழன் தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் நூற்றி நாற்பத்தி எட்டு. குவாதிர் வாலி என்று அழைக்கப்படுபவர். குவாதிர் வாலி அப்படின்னு யார சொன்னாங்கன்னா நாகூர் ஆண்டவர். பதினாறாம் நூற்றாண்டை சார்ந்த ஒரு இஸ்லாமிய துறவி. இவரு உத்தரப்பிரதேச மாநிலத்துல இருக்கக்கூடிய மாணிக்பூர் அப்படிங்கிற ஊர்ல பிறந்தாரு. இவரோட இயற்பெயர் ஹஸ்ரத் சையத் ஷாகுல் ஹமீத் குவாத்ரி. இவரு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய நாகூர் அப்படிங்கிற இடத்துக்கு வந்து இஸ்லாமிய போதனைகளை எல்லாம் பரப்பினாரு. இவர் இறந்ததுக்கு அப்புறமா நாகூர்ல இருக்கக்கூடிய தர்காவிலேயே இவரை அடக்கம் பண்ணனாலதான் இவரை நாகூர் ஆண்டவர் அப்படின்னு சொல்றாங்க. இவருக்கு குவாதர் வாலி மற்றும் மீரான் சாஹிப் அப்படின்னு ரெண்டு சிறப்பு பெயர்கள் இருக்கு. அப்ப குவாதர் வாலின்னு சொல்லப்படுறது ஆப்ஷன் சில கொடுத்திருக்க நாகூர் ஆண்டவரை தான். டிக் பண்ணிக்கோங்க.
வினா எண் நூற்றி நாற்பத்தி ஒன்பது. கஜுராஹோ கோவில்களை கட்டியவர்கள் டேஷ். பெரும்பாலான கஜுராஹோ கோவில்கள் பத்து மற்றும் பனிரெண்டாம் நூற்றாண்டுகள்ல கட்டப்பட்டதுதான். இந்த கோவில்களை கட்டினது ராசபுத்திர வம்சத்தை சார்ந்த சந்தேல வம்சத்தினர் தான். இந்த கஜுராஹோ மத்திய பிரதேச மாநிலத்துல அமைஞ்சிருக்கு. சந்தேலர்களால தொடக்கத்துல இந்த கஜுராஹோ வளாகத்துல எண்பத்தி ஐந்து கோவில்கள் கட்டப்பட்டுச்சு. அடுத்தடுத்த இஸ்லாமிய அரசுகளோட படையெடுப்புகளால அந்த கோவில்கள் எல்லாமே அழிக்கப்பட்டு இப்போ இருபத்தி ஐந்து கோவில்கள் தான் மிச்சம் இருக்கு. அப்ப ஆப்ஷன் பி சந்தேலர்கள் தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் நூற்றி ஐம்பது. உலக பாரம்பரிய தினம் கொண்டாடப்படும் நாள் எது? உலக பாரம்பரிய தினம் வேர்ல்டு ஹெரிடேஜ் டே என்னைக்கு கொண்டாடப்படுதுன்னா ஏப்ரல் பதினெட்டு. உலகங்களையும் இருக்கக்கூடிய கலாச்சார பாரம்பரியம் மற்றும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களை பாதுகாக்கிறதுக்காக அந்த பாதுகாப்போடு முக்கியத்துவம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்ததான் இந்த உலக பாரம்பரிய தினம் வேர்ல்டு ஹெரிடேஜ் டே யுனெஸ்கோவால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு அறிவிக்கப்பட்டு கொண்டாடப்பட்டு வருது. அப்ப ஆப்ஷன் சி ஏப்ரல் பதினெட்டு தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.